ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மகிமையான நாளில் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வெளிப்பட்டு நமக்காக மரித்த இந்த நாளில் தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஆராதிக்கவும் தேவனை மகிமைப்படுத்தவும் ஆண்டவருடைய விலையேறப்பட்ட வார்த்தைகளை கேட்கும்படி ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தையும் ரட்சிப்பையும் பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தை ஆண்டவர் தந்து எல்லா பயத்தை ஆண்டவர் நீக்கி ஒரு பாதுகாப்பை உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் வாசிக்கிறோம், லூக்கா சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு பிதாவை நோக்கி, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். சிலுவையிலே நமக்காக தூக்கப்பட்ட தொங்கின இயேசு அகில பாவங்களை மன்னிக்கிறவராய் எல்லா பாவங்களையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மன்னிப்பது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் இருக்கிற இந்த கடைசி நாட்களில், கொடிய காலங்களில், ஒரு மோசமான நாட்களில் நாம் இருக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் நம்மை தப்புவிப்பதற்கு அகில உலகத்திலும் இந்தியாவிலும் நெல்லை மாவட்டத்திலும் vallioor இலும் எல்லா பகுதிகளிலும் விலையேறப்பட்ட இயேசுவின் இரத்தம் எங்கெல்லாம் தெளிக்கப்படுகிறதோ அங்கே எல்லா வியாதிகளையும் ஆண்டவர் மாற்றுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு மூன்று பகுதியாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அருமையான வேதத்தில் வாசிக்கிறோம், கல்வாரியை நோக்கி பார்க்கிறவர்கள் எப்போதும் பிழைப்பார்கள். அந்த கல்வாரி இதை காட்டுகிறது. ஒன்று ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நம்முடைய ரட்சிப்புக்காக கிரயம் செலுத்தப்பட்ட இடம்தான் கல்வாரி என்பதை காட்டுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது வாசிக்கிறோம், எபிரேயர் பத்து பத்தொன்பதுல கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் கிட்டிச் சேர்வதற்கு வழிவகுக்கும் இடம்தான் கல்வாரி. இந்த கல்வாரிக்கு வந்தவர்கள் எல்லா நாளிலும் ஆசீர்வாதத்தை பெறுவது மாத்திரமல்ல, ரூத் ரெண்டு பன்னெண்டுல வாசிக்கிறோம், நிறைவான பலன், நிறைவான வாழ்வு, நிறைவான சுகம், நிறைவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்து உங்கள் குடும்பத்தை உயர்த்துவதற்கு ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது வாசிக்கிறோம், ரோமர் மூன்று இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம், ஆண்டவர் இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் பலியாக்கப்பட்ட இடம்தான் கல்வாரி.
இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் நமக்காக வரவில்லை. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வெளிப்பட்டு ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்தினபடினாலே நீ உலகத்திலே முன்னூற்றி ஐம்பது கோடி மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிறார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கொலோசியர் ஒன்று இருபதுல வாசிக்கிறோம், தேவன் நம்மை அவரோடு ஒப்புரவாக்குவதற்குத்தான் அந்த கல்வாரியை காட்டுகிறது. ஆண்டவரோடு ஒப்புரவாகி ஆண்டவரோடு உறவாடி ஆண்டவரோடு நாம் ஐக்கியப்படும் போது எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களை உலகத்தின் அசுத்தங்களுக்கும் கொரோனா வைரசுக்கும் ஆண்டவர் விலக்கி உங்களை பாதுகாத்து நீடித்த நாட்களால் திருப்தி ஆக்குவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆறாவது வாசிக்கிறோம், இந்த கல்வாரி எபிரேயர் பதிமூன்று பன்னிரண்டு வாசிக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு இடம், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் வாழ்கிற ஒரு இடம். நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, தேவனோடு வாழ்வதற்கு, அசுத்தமானவைகளை விட்டு விலகுவதற்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த கல்வாரிக்கு நீங்கள் வரும்போது எல்லா அசுத்தங்களை ஆண்டவர் நீக்கி உங்களை ஆண்டவர் பரிசுத்தமாய் மாற்றுவதற்கு ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். எபேசியர் ஒன்று ஆறிலே வாசிக்கிறோம். ஆறாவது கல்வாரி என்பது நம்மை தேவனுக்கு சுவிகார புத்திரராய் மாற்றும் இடம், அதிகாரத்தின் பிள்ளைகளாய் மாற்றுகிற இடம். இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்களும் நானும் அடிமைத்தனத்தின் பிள்ளைகள் அல்ல, அந்தகாரத்தின் பிள்ளைகள் அல்ல, இருளின் ஆதிக்கத்தின் பிள்ளைகள் அல்ல, புத்திர சுவிகாரத்தின் பிள்ளைகளாய் ஆண்டவர் மாற்றி ஆண்டவரிடத்தில் உரிமையோடு ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். ஏழாவது வாசிக்கிறோம், ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு இருபத்தெட்டு இருபத்தி ஏழு. சத்துருவின் மேல் ஜெயம் கொள்ளுகிற இடம்தான் சிலுவையை காட்டுகிறது, கல்வாரி காட்டுகிறது. உங்கள் ஆவிக்கிற வாழ்க்கையிலே எல்லா சத்துருடைய வல்லமைகளுக்கும் அதிகாரங்களுக்கு விலக்கி உங்களை பாதுகாப்பது மாத்திரமல்ல, சிலுவையிலே ஆண்டவர் நமக்காக மரித்தது சத்துருவை ஜெயிப்பதற்கு கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது வாசிக்கிறோம், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவினாலே என்ன கிடைக்கிறது? ஒன்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டுல வாசிக்கிறோம், சிலுவை தேவ பலனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். சிலுவை என்பது சிலுவையை நோக்கி பார்க்கிறவர்கள், சிலுவையை தரிசிக்கிறவர்களுக்கு தேவ பலனை ஆண்டவர் கொடுப்பார். இரண்டாவது வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் மூன்று முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வாசிக்கிறோம், சிலுவை பாவ உணர்வை கொடுக்கிறது. இந்த உலகத்திலே பாவ உணர்வை கற்று ஆண்டவர் கொடுப்பதற்கு சிலுவையை நோக்கி பார்க்கிறவர்கள், கல்வாரிக்கு வருகிறவர்கள் பாவத்தை உணர்ந்து பாவத்தை அறிக்கையிட்டு இயேசுவின் சுவிகார புத்திரர்களாய் ஆண்டவர் அவர்களை மாற்றுகிறார். மூன்றாவது வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் மூன்று பதினஞ்சு பதினாறுல வாசிக்கிறோம், சிலுவையின் பிரசங்கம் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். உங்கள் ஆவிக்கிற வாழ்க்கையில உபாகமம் இருபத்தி மூன்று ஐந்தில் வாசிக்கிறோம், உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற இடம்தான் கல்வாரி சிலுவை நமக்காக இயேசு அறையப்பட்டது மாத்திரமல்ல, அந்த சிலுவையினால் கிடைக்கிற நாலாவது ஆசி மூன்றாவது ஆசீர்வாதம் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நாலாவது அப்போஸ்தலர் அஞ்சு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு வாசிக்கிறோம். சிலுவையின் பிரசங்கம் பாவ மன்னிப்பை கொண்டு வருகிறது. எப்பேற்பட்ட பாவத்தை மன்னித்து அவரைப் போல மாற்றுவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அஞ்சாவது வாசிக்கிறோம் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் வாசித்து பாருங்க. சிலுவையின் பிரசங்கம் சந்தோஷத்தை தருகிறது. யோவான் பதினாறு இருபதை வாசிக்கிறோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோ எஸ் அறுபது இருபதை வாசிக்கிறோம். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த வீடுகளில் அமர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிற அருமையான பிள்ளைகளே, உங்கள் எல்லா துக்கத்தை மாற்றுவதற்குத்தான் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே மரித்து சந்தோஷத்தை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். மூன்றாவது உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சிலுவையிலே ஏன் ஆண்டவர் இயேசு நமக்காக மரித்தார் என்றால், ஒன்று ரோமர் அஞ்சு எட்டில வாசிக்கிறோம், ஆண்டவர் இயேசு நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்தார். இரண்டாவது வாசிக்கிறோம் யோவான் பன்னிரண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று, இயேசு அவரிடமாய் இழுத்துக் கொள்வதற்காக நம்மை அவர் சிலுவையிலே நமக்காக மரித்தார். மூன்றாவது எபிரேயர் ஒன்பது பதினாலு வாசிக்கிறோம், நமது மனசாட்சியை சுத்திகரிப்பதற்காக இயேசு மரித்தார். நாலாவது ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலில வாசிக்கிறோம், நமது வியாதிகளை நீக்கி சுகமாய் வாழும்படி இயேசு சிலுவையிலே நமக்காக மரித்தார். அஞ்சாவது கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று வாசித்து பாருங்க, நம்முடைய சாபங்களை நீக்கி ஆசீர்வாதங்களை கொடுத்து பலத்தை கொடுத்து ஆண்டவருக்காக வாழும்படி சிலுவையிலே ஆண்டவர் நமக்காக மரித்தார். அந்த சிலுவையிலே மரித்த இயேசு அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு உங்கள் வீட்டுக்குள்ளே வர விரும்புகிறார். அந்த இயேசு உங்களுடைய உள்ளத்தில் வர விரும்புகிறார். இருக்கும் இடத்தில் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, நீ எனக்காக மரித்தீர் அல்லவா, நான் உமக்காக ஒப்புக் கொடுக்கிறேன், உம்முடைய சிலுவையினாலே என்னை மீட்டுக் கொண்டவரே, என்னை முற்றிலுமாய் மாற்றும் என்று சொல்லி கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? இந்த பிரதானமான நாளில் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற உங்களை கர்த்தர் எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவதற்கு நல்லவராயிருக்கிறார். எல்லாரும் அப்படி கண்களை மூடிக்கொண்டு, எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் கைகளை உயர்த்தி கொண்டு, சிலுவையில் எனக்காக அறையப்பட்டவரே, சிலுவையிலே என்னை மீட்டுக் கொண்டவரே என்று சொல்லி கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஓ ஷபரத கரபல ஷதரபல பல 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 பலபா, சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை, சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த முக்கியமான நாளில் இந்த சிலுவை குறித்து நாங்கள் தியானிக்க கர்த்தர் கிருபை செய்து, சிலுவையினால் கிடைக்கிற ஆசீர்வாதங்கள், கல்வாரியை நோக்கி பார்க்கிறவர்கள் கிடைக்கும் நன்மைகள், எங்களுக்காக ஏன் இந்த உலகத்தில் மரித்தீர் என்ற விளக்கத்தை ஆண்டவர் கொடுத்து, செய்தி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். வீடுகளிலும் உள்ளத்திலும் எல்லா இடங்களிலும் ரத்தம் தெளிக்கப்பட்டு ஆண்டவர் இந்த கொரோனா வைரஸை ஆண்டவர் மாற்றி இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா கொரோனா வைரஸை ஆண்டவர் நீக்கி தேசத்துக்கு சேமத்தை கொடுக்க வல்லவராயிருப்பதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். ஒருமனப்பட்டு இயேசுவின் நாமத்தில் அவைகளை கட்டுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை கர்த்தர் விடுவித்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.